ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறோம். ஆமாப்பா, நாங்க எல்லாரும் சூப்பரா இருக்கோம். நீ எப்படி இருக்க, உடம்பெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் பரவாயில்லங்க, நல்லா இருக்கு. அந்த இங்கெல்லாம் ரொம்ப பெயினா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க. இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, சாயங்காலம் தான் நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். நியூ இயர் வந்துட்டு ரொம்ப சிறப்பா இங்க கொண்டாட போறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். வண்டி போயிட்டே இருக்கா, அதனாலதான். என்ன சொல்லிட்டு இருந்தேன், நியூ இயர் நம்ம கடைக்கிட்ட வந்துட்டு வியாபாரிகள் இருக்காங்களா, அவங்க எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சிறப்பா நல்லபடியா வந்து நியூ இயர் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. அதான் நம்ம வந்துட்டு ஈவினிங் நம்மளுடைய ரொட்டீன் என்னென்ன செய்ய போறோம் அப்படின்னுலாம் உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். சாயங்காலம் நம்மளுக்கு நைட்டுக்கு தேவையானது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டுறாங்க. இது எல்லாமே ரெடி பண்ணிட்டு நம்மளுமே ஒரு டவுனுக்கு போய் அந்த நியூ இயர் செலிப்ரேஷன்ல பங்கெடுத்துக்கலாம் அப்படின்ட்டு மச்சான் சொன்னாரு. வேணாப்பா, உடம்பு ரொம்ப சரியில்லாம இருந்துச்சு, திடீர்னு இதை விட்டுட்டு நீ மறுபடியும் அங்க வந்தா என்ன பண்ண அப்படின்ட்டு குழந்தைகளும் ஆசைப்படுவாங்க இல்லையா, அதனால சரி போய் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்துட்டு வாச கூட்டணும், செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும். அதுக்கு அடுத்து வந்துட்டு நைட்டுக்கான சமையலுங்க, என்னென்ன சமைக்கிறேன் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்றேன். சூப்பரா இருக்குங்க. இங்க பாருங்க, குட்டியா ரெண்டு வாங்கினேன். கிறிஸ்மஸ் ட்ரீ, அந்த மரமுமே தண்ணி ஊற்றணுங்க. பையன் வந்துட்டு விளையாட போட்டா அப்படின்னு கேட்டான். சரி வேண்டாம்டா, நம்ம தான் அங்க போறோமே அப்படின்னு சொன்னேன். சரிம்மா அப்படின்ட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிடா அப்படின்ட்டு இருக்கேன். குளிச்சுட்டு ரெடி ஆகி நம்ம போகலாம் என்ன?
என்னடா பந்து கிடைக்காட்டி கல்லாச்சில் எடுத்து உருட்டுவேன் அப்படிங்கிற இந்த பசங்களோட என்னதான் பண்றதுன்னு தெரியல. எங்கே ஏறி உட்காந்துருக்கான்னு பாருங்க. ஏ பிங்கி, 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 உன்னோட கேம்பெல்லாம் முடிஞ்சிருச்சா? பிங்கிக்கு வீடியோவில் வர ஒரே வெக்கம்.
வளைச்சு வளைச்சு அம்மா வீடியோ எடுக்குதுடா, பாடுறா பாடுறா. மூஞ்சியை ஒரு தடவை காமிச்சேன்னா நான் விட்டுருவேன். மூஞ்சியை மட்டும். ரொம்ப அழகா இந்த இயற்கையான காத்தோட சேர்ந்து இங்க நிற்கும் போது ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு ஆசை இருக்குங்க. சரி உங்ககிட்ட சொல்லாம யார்கிட்ட சொல்ல போறேன். அதாவது இந்த மாடியில வந்துட்டு ரூஃபிங் பண்ணணுங்க. தகரம் போடுவாங்க மேல. தகரம் போட்டு ஊஞ்சால் இருக்கு பாத்தீங்களா, ஊஞ்சால் வாங்கி எனக்குள்ள போட்டு அப்படியே இப்படி ஆடிட்டே உட்காரணும் அப்படிங்கிற ஆசையில எனக்கு இருக்கு. இங்கிட்டு பார்த்தா நம்ம தோட்டம், இங்கிட்டு பார்த்தா ரோடு, அந்த மாதிரி நல்லா இருக்கும். இங்கிட்டு இந்த ஏரியா பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். இங்க இருந்து பார்த்தா நம்ம தோட்டத்தோட எண்டு வரைக்கும் தெரியுமா, அது ரொம்ப அழகா இருக்கும். அந்த பனி மூட்டமும் அந்த மழை பெய்யறப்ப எல்லாம் அப்படியே பாக்குறப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். நம்ம அருவியும் தெரியும், எல்லாமே தெரியும். நடக்கும். பார்க்கலாம்.
ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, என்னப்பா நீ மாடியில வந்து துணி காய போடும் போது தரையில போடுற, கொடியில காய போட வேண்டியதானே அப்படின்ட்டு. கொடியில காய போடுவேங்க, இந்த கம்பி கட்டியிருக்கோம். அதை விட கொஞ்சம் வசதியா இருக்கிறது இந்த கீழே போடுறது தான். என்னன்னா துணி பாதி காஞ்சிருக்கும், அப்படி இங்க மாடியில கொண்டு வந்து போட்டா டக்குன்னு காஞ்சி எடுத்துட்டு போயிடலாம். வெயிட் பண்ணிட்டே இருக்க வேண்டாம்ல. இங்க மாடியில காய போட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு கிடக்கும், காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அங்க கொடியிலேயே கிடக்குற மாதிரி வருது. கொஞ்சம் ஈஸியா இருக்கு, அதனாலதான் கீழே போடுறேன், மற்றபடி ஒண்ணும் இல்ல. மொட்டை மாடி மேல போலு விளையாடு, நாங்களும் விளையாடுவோம்ல. பயங்கர கில்லாடி. ஏய் ஏய் சரிப்பா போலாம், வாங்க கீழே போய் சமையல் வேலையை பார்க்கலாம். ஏய் ஒரு சான்ஸ் குடுறா. சரி இங்க நின்று விளாண்டுட்டே இருப்போம். சரி வாங்க நம்ம கீழே போய் சமையல் வேலையை ஆரம்பிக்கலாம். மணி 5:30 6 மணி ஆக போகுது. இப்போ சமைச்சு வச்சாதான் 7 மணிக்கு நம்ம போய் ப்ரோக்ராம் எல்லாம் பார்க்க முடியும். அங்கே என்ன பண்றாங்க, எப்படி நடக்குது அப்படிங்கறதெல்லாம் உங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ண நினைச்சிட்டு இருக்கேன். சரி வாங்க போலாம், கீழே போலாமா? பூவுக்கு தாங்க இங்க பஞ்சமா இருக்கு. ஒரு முழம் மல்லிகைப்பூ வந்து 120 ரூபா சொன்னாங்க, வாங்கல. அன்பான மகள் வந்தால் அம்பானி போலாகிறேன், அன்பான மகன் வந்தால் நான் அம்பானி போலாகிறேன். டேய் நீ ஒரு அழகன்டா, நீ ஒரு பயங்கரமான ஆளுடா, நீ ஒரு கில்லாடிடா. அதுதான் சொல்றேன்ல, வா மொட்டை மாடியில இருந்து முதல்ல கீழே போவோம், பயமா இருக்குடா. ஐயோ அம்மாடியோ போச்சு. போன வருஷம் இதே டேட்ல, அதாவது டிசம்பர் 31ஆம் தேதி நைட்டு ஒரு 12 மணி ஆகலை, நியூ இயருக்கு கொஞ்சம் முன்னாடி தான் நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட்டாக நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்தோம். ஆரம்பிச்சு வந்துட்டு நான் ஒரு குட்டி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு 150 பேர் 200 பேர் பார்த்தாங்க போட்ட வீடியோவை. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. யூடியூப் சேனல் வந்துட்டு ஆரம்பிக்கணும், நம்மளுடைய குட்டி குட்டி மூமெண்ட்டுகள் எல்லாம் வந்துட்டு அதில் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். சரிங்களா? ஆனால் வந்துட்டு அதை எப்படி வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது, இந்த மாதிரி எந்த விஷயங்களுமே தெரியாது. ஆனால் செய்யணும் அப்படிங்கிற ஆர்வம் மட்டும் ரொம்ப உள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு குட்டி குட்டி வீடியோலாம் எடுத்து போட்டிருக்கோம். மலையாளத்தில் பாட்டெல்லாம் போட்டிருக்கோம், தமிழில் பாட்டு போட்டெல்லாம் போட்டிருக்கோம். ஆனால் priyamana thozhi அப்படிங்கிறதுல அது வேற ஒரு பேரில், மஞ்சு அப்படிங்கிற பேரில் இருந்துச்சு.
நம்மளுக்கு தான் கரெக்டாக வீடியோவும் போடலை, அந்த மாதிரி அது முடிஞ்சிருச்சா. ஆனால் நல்லா சாதிக்கணும், நல்லா தமிழில் வந்து நம்ம வீடியோ எடுத்து நிறைய போடணும், நம்மளுடைய இந்த கேரளாவில் நம்ம இருக்கிறத பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். என்னோட லைஃப் ஸ்டைலை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். என்னால் மறக்கவே முடியாத ஒரு நாள் கூட இன்னைக்கு. அதான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு ஆர்வமாக ஆசையாக இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் எனக்கு ஷேர் பண்ணுறதுக்கு உங்களை விட்டால் வேறு யாரும் இல்லை, அதான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எதிர்பார்க்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் வீடியோ போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், சரியா அந்த கிளாரிட்டி இல்லை, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. ஆனால் தெரியாமல் இருந்துச்சு. அப்போ வந்துட்டு ஜனவரி பிப்ரவரி மாதம்னு நினைக்கிறேன், நம்மளுடைய ungal samayalkaran ரவி தம்பியும் அம்மா அப்பா அவங்க எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அதாவது நம்ம வீட்டில இருந்து கொஞ்சம் தள்ளி தான் அவங்க வந்து இருந்தாங்க. அப்போ அந்த வீடியோ பார்த்துட்டு நான் வந்துட்டு ராம்குமார் அண்ணாட்ட கேட்டேன். அந்த அண்ணா வந்துட்டு சொன்னாரு, ரவி தம்பிகிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி என் நம்பர் கொடுத்து அப்புறம் அம்மா அப்பா தம்பி எல்லாம் கூப்பிட்டு பேசினாங்க. அப்போ வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வீடு இங்கே இருக்கு, நீங்க இங்கே பக்கத்துல இருக்கீங்களே வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம சொந்தம் அப்படிங்கிறத பார்க்காம எப்படி போவீங்க அப்படின்ட்டு ஒரு ஆர்வத்துல கூப்பிட்டோம். அப்போ நம்ம வந்து மிளகு எடுத்துட்டு இருக்கோம். அப்போ எல்லாருமே வந்தாங்க. வந்து நம்ம கூட சுத்தி பார்த்து எல்லாம் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் ஒரு சேனல் வச்சிருக்கேன் குட்டியா priyamana thozhi அப்படின்ட்டு. அப்ப அம்மா சொன்னாங்க, அப்பா தம்பி எல்லாரும் சொன்னாங்க, நல்லா வீடியோ எடுத்து போடுங்க, நல்லபடியா வருவீங்க அப்படின்ட்டு நிறைய நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷனா சொன்னாங்க. சரிங்களா? அப்ப வந்துட்டு கொஞ்சம் விஷயங்கள் இப்படி போட்டோ இப்படி வைக்கணும், இந்த மாதிரி எடிட் பண்ணுங்க அப்படின்ட்டு எடிட்டிங் பண்ற ஆப் எல்லாமே அவங்க தான் எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்களும் ஊருக்கு போயிட்டாங்க. ஒரு 2-3 மாசம் கழிச்சு தம்பி வீடியோ போட்டாங்க, நம்ம மிளகு எடுக்கிற வீடியோ எல்லாம் போட்டாங்க. அப்போ வந்து சொல்லவும் நிறைய, அதுக்கு முன்னாடி வந்துட்டு எனக்கு ஒரு 600-700 சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க, உறவுகள் வந்திருந்தீங்க. அப்புறம் தம்பி சொன்னதுக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு 1000 1200 என்ன மச்சான் அவ்வளோ பேர் வந்தீங்க. அதுக்கப்புறம் நான் இடையில வீடியோ போடுவேன், போட மாட்டேன், இடையில வீடியோ போடுவேன், போட மாட்டேன். அப்படி இருக்க டயத்துல தான் 2 மாசத்துக்கு முன்னாடி தம்பி அம்மா தங்கச்சி எல்லாரும் வந்திருந்தப்ப மறுபடியும் அதாவது நம்மள்ட்ட எடுத்து சொல்லி நீங்க வீடியோ பண்ணணும், நல்லபடியா பண்ணணும், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அப்படியே கொட்டி கிடக்கு அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லுவாங்க. அம்மா வந்து சொன்னாங்க, உனக்கு வந்துட்டு இங்க இயற்கை கொட்டி கிடக்குமா, நீ வீடியோ எடுத்து போடு, மக்கள் கண்டிப்பா உன்னை ஏத்துப்பாங்க அப்படின்ட்டு. அம்மாவோட அந்த அன்புலையும் அந்த தம்பியோட அந்த பாசம் அவங்களோட அந்த ஒரு இதுலதான் நம்ம வந்துட்டு இந்த சேனலே ரன் பண்ணோம். என்னன்னா A to Z எல்லாமே நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது அவங்க தான். பிள்ளையார் சுழி போடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பிள்ளையார் சுழி போட்டு கொடுத்ததே அவங்க தான். அதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வீடியோ போட ஆரம்பிச்சோம். நிறைய உறவுகள் வந்து சப்போர்ட் பண்ணி பேசி ரொம்ப அன்பு, அக்கறை, பாசம், உறவு அப்படிங்கிற விதத்துல எல்லாருமே பழகி இவ்வளோ தூரம் நம்ம வந்து நிக்கிறோம். கரெக்டா ஒரு வருஷம் ஆகுது நம்ம வீடியோ போட ஆரம்பிச்சு. இடையில கொஞ்ச நாள் வீடியோ போடாம இருந்தோம். இப்ப கண்டினியூஸா இந்த 2 மாசமா 3 மாசமா வீடியோ போட்டுட்டே இருக்கோம். இவ்வளோ தூரம் நீங்க எல்லாருமே உங்க அன்பு, உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை இங்க வந்து எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. நான் வந்து எங்கேயோ பிறந்து வளர்ந்து எங்கேயோ மூலையில இருந்து இப்படி உங்களை சந்திக்க வரவுமேவும் வாப்பா அப்படின்னு ஒரு அன்போட பாசத்தோட எங்களை சேர்த்துக்கிட்டு உங்களோட சப்போர்ட், அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, உங்கள் அன்பின் வெளிப்பாட்டை வந்து என்கிட்ட வெளிப்படுத்துறீங்க. நிறைய பேர் ஃபோனில் பேசுகிறீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறீங்க. இது எல்லாமே இப்போ நம்ம இப்போ வந்துட்டு 8000 9000 சப்ஸ்கிரைபர் நெருங்கி நிற்கிறோம். இந்த அளவுக்கு வந்தது உங்களால் மட்டும்தான். அதுக்கு முக்கிய முக்கிய காரணமாக இருந்த ரவி தம்பி, அம்மா, அப்பா, தங்கச்சி இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். சரிங்களா? உறவுகளாகிய உங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோங்க. நன்றியெல்லாம் வேணாம்ப்பா, நீ எங்கள் பிள்ளை தானே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. இருந்தாலும் என்னோட ஒரு ஆறுதலுக்காக நான் வந்து உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். சரிங்களா? அப்போ இந்த நியூ இயரு எல்லா வருஷத்தை விட ரொம்ப சிறப்பாக இருக்கட்டும். போனதெல்லாம் போகட்டும், வந்ததெல்லாம் வரட்டும், எல்லாமே இந்த வருஷத்தோட முடிஞ்சு போகட்டும். நம்ம வந்து அடுத்து 25, அதாவது 2025 வந்து காலடி எடுத்து வைக்கிறோங்க. எல்லாருக்குமே எல்லா வித நன்மைகளும் வளங்களும் செல்வங்களும் பெற்று எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் நம்ம எல்லாருக்காக வேண்டிக்கோங்க. சரிங்களா? இந்த வருடம் எல்லாருக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கட்டும் அப்படின்னு கடவுள்கிட்ட ரொம்ப ப்ரேயர் பண்ணிக்கிறேன். கடவுள் நம்மளை எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். இவ்வளோ நாளும் நீங்கள் கொடுத்த அன்பாலும் ஆதரவாலும் சப்போர்ட்டாலும் மட்டுமே நம்ம இவ்வளோ தூரம் ரன் பண்ணி வந்திருக்கோம். தொடர்ந்தும் அவங்க எல்லாரோட லவ் அண்ட் சப்போர்ட்டு நம்மளுக்கு தேவைங்க. நம்ம அடுத்த ஒரு படி எடுத்து வைக்கணும் அப்படின்னா உங்கள் சப்போர்ட் இல்லாமல் முடியாது. கண்டிப்பாக வீடியோ பார்த்து ஆதரவு கொடுக்குற எல்லாருமே தொடர்ந்தும் ஆதரவு கொடுங்க. உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி நம்மளை ஏற்றுக்கோங்க. சரிங்களா? உங்கள் அன்புக்கும் பாசத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். நன்றிங்க. நம்ம வந்துட்டு சிக்கன் வாங்கியிருக்கோம். அப்போ இன்னைக்கு வந்து சிக்கன் வந்து குழம்பு வச்சுட்டு கப்பக்கிழங்கு அவிக்க சொல்லியிருக்காரு மச்சான். நம்ம வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. சிக்கன் வந்து வறுத்து குழம்பு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் வைக்க போகிறேன். சரி, உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிதாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. நம்ம உருளி அடுப்பில் வச்சிருக்கேன். சிக்கனை வந்து இதில் போட்டுக்குவோம். கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கலாம். மசாலா கொஞ்சம் போல மசாலா தூள், தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்து இந்த சிக்கனை வந்து அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு மூடி வச்சுருவோம். தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த தண்ணி விட்டு அதான் வேகுமா, வெந்ததுக்கப்புறம் தண்ணி வத்துனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் போல எண்ணெய் சேர்த்துக்கணும். வெந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த தண்ணியெல்லாம் வற்றி வரும் பாருங்க, வெந்து தண்ணியெல்லாம் வத்திரும். அந்த டயத்தில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குருவோம். வெங்காயமெல்லாம் பெரிய வெங்காயம் இருக்குல்ல, பெரிய வெங்காயம், பூண்டு, இஞ்சி இவங்களை எல்லாமேவும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிடுவோமா. இஞ்சி, பச்சை மிளகா இவங்களை எல்லாமேவும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இஞ்சி தொலியெல்லாம் அப்படியே சிரண்டி எடுத்துட்டு பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், பூண்டு இது எல்லாமே ரெடி பண்ணிக்கிடுவோமா.
நம்ம தோட்டத்து இஞ்சி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தாராளமாகவே இஞ்சி வந்து அடிக்கடி பயன்படுத்துகிறாப்புல இருக்கு. அப்படின்னா ஓடி போய் 2 துண்டு அப்படியே எடுத்துட்டு வந்துடலாம்ல. அதனால என்னப்பா நீ வந்துட்டு வீட்டுக்குள்ளே சமைக்கிற அப்படின்னு பார்ப்பீங்க. ஆமாங்க, வெளியில வந்துட்டு நம்ம ஒரு ஒர்க் ஏரியான்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒர்க்கிங் ஸ்பேஸ் அப்படின்னு. அந்த ஒர்க்கிங் ஸ்பேஸில் தான் நம்ம வெளியில சமைச்சிட்டு இருந்தோம் அடுப்பு வச்சு. இப்போ காற்று பயங்கரமாக இருக்கு, அதனால சரி உள்ளே சமைச்சுக்கிருவோம் அப்படின்ட்டு. நைட் ஆனால் இங்கேயே சமைச்சுக்கலாம். நம்ம வெளியில வந்துட்டு வீடியோ குக் பண்ணும்போது இல்லையா, அப்போ வந்து வெளியில எடுத்துக்கிறது. அதனால இப்போ வந்து கொஞ்சம் சாயங்காலம் வேற ஆயிடுச்சு, அதான் சரி உள்ளே சமைச்சுக்கிருவோம் அப்படின்ட்டு. மச்சான் வந்து கடையில் இருக்காரு, பசங்க 2 பேரும் குளிக்கிறாங்க, நாங்கள் கிளம்பணும் அப்படின்ட்டு. அதனால நானே தான் உங்க கூட பேசிட்டு இருக்கேன், வீடியோ எடுத்துக்கிட்டே பேசுகிறேன். பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணிக்கலாம் குட்டி குட்டியாகவும். முதல்லலாம் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க, இப்போ வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் வீடியோ பார்க்குறீங்க, ஏன்னு தெரியல. அதை நினச்சா கொஞ்சம் சங்கட்டமாக தான் இருக்குது. ஏன் உங்களுக்கு பிடிக்கலையா நம்மளுடைய வீடியோ, நம்ம சமைக்கிறது நம்ம போடுறது எதுவுமே உங்களுக்கு பிடிக்கலையா, ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. இவ்வளோ பேர் உறவுகள் கிடச்சிருக்காங்களே அப்படின்ட்டு ஒரு 9,000 பேர்கிட்ட உறவுகள் வந்திருக்கீங்க. அப்போ ரொம்ப சந்தோஷமாக நினச்சேன். ஆனால் பார்க்காம இருக்கும்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. நிறைய சொந்தங்கள் இருந்தும் இல்லை அப்படின்னு தோணும் பார்த்தீங்களா, அந்த தருணம் ரொம்ப கொடுமையாக இருக்குங்க. முடிஞ்ச அளவில் எல்லாருமே வீடியோ பாருங்கள், பார்க்காம இருக்காதீங்க. உங்கள் அன்பின் ஒரு சில வரிகளாக நீங்கள் எழுதிட்டு போங்க, அதுவும் ரொம்ப ஒரு மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். சரிங்களா? நம்ம வந்துட்டு சிக்கன் வந்து அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சூப்பராக வெந்துருச்சுங்க. நீங்களே பாருங்களேன், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, அப்படியே தெரியும். ரொம்ப மொறுமொறுன்னு வேணும் அப்படின்னா அப்படி வச்சுக்கலாம், இல்லை இந்த அளவு போதும் அப்படின்னா கூட இதுவும் ஓகே தாங்க. இது வந்து ரெடி ஆயிடுச்சா, இந்தா இந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்கு. இனி கொஞ்ச நேரம் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதுக்கு வந்து நம்ம தாளிச்சு போட்டுக்கிருவோமா வெங்காயம் அதெல்லாம். கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. சோம்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா கடுகு.
இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம் போல எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே சேர்த்து ஒரு வதக்கு. தக்காளிங்க, இதுக்கு தக்காளி சேர்க்காம தான் வைக்கிறோம். பச்சை மிளகா இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். என் தங்க பிள்ளை உதவி பண்றான். ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை இதுதான் வேலை செய்யணும் அதான் வேலை செய்யணும் அப்படிங்கிற சட்டமெல்லாம் கிடையாது. எல்லாருமே எல்லா வேலையும் கத்துக்கிறணுங்க. ஆம்பளை பையனும் கத்துக்கிறணும், பொம்பளை பிள்ளையும் கத்துக்கிறணும். நான் வாய்க்கு ருசியை சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கத்துக்கிட்டா தானே சாப்பிட முடியும். அதுக்காக என்ன தங்கம் அழகு ராசா எல்லாம் செஞ்சுக்கிறோம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் போல கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இதுலேயே வந்துட்டு பூண்டு இஞ்சி எல்லாமே சேர்த்துக்கலாம். இருக்கு நாங்கள் வந்துட்டு நியூ இயர் ப்ரோக்ராம் நடக்குது நம்ம டவுனில், நம்ம எல்லாரும் போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் இருந்தோம் சமையல் பண்ணி வச்சுட்டு. ஆனால் எங்கள் மச்சான் என்ன சொல்லிட்டாரு, இப்போதான் நீ காய்ச்சல் இருந்து விடுபட்டு கொஞ்சம் ரிலீஸ் ஆயிருக்க, இந்த குளிரில் அங்கே வந்தேன்னா மறுபடியும் காய்ச்சல் வந்தா எப்படி, டேய் பேசிட்டு இருக்கலடா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு போக வேண்டாம், நம்ம வீட்லயே நம்ம நியூ இயர் கொண்டாடிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால இன்னைக்கு நியூ இயருக்கு போக முடியாது. என் ஃப்ரெண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. டைம் கிடைச்சா வர்றேன். நாளைக்கு வந்து பாலா அப்படிங்கிற இடத்துக்கு போறாங்க, அதனால இன்னைக்கு டைம் கிடைக்குமான்னு தெரியல. ஆமா, அதனால கண்டிப்பா முடிஞ்சா வர்றேன் அப்படின்னு இருக்கா. சரி பார்க்கலாம். என்னன்னாலும் நம்ம நியூ இயரை இன்னைக்கு உங்க கூட நம்ம இங்கே தான் செலிப்ரேட் பண்ண போறோம். ரொம்ப பெருசாலாம் இல்லை, சமைச்சு அடிப்பொலியா நல்லா சாப்பிட்டுட்டு நம்ம என்ஜாய் பண்ண போறோம். சரிங்களா? கரெக்டா 12 மணி நான் உங்ககிட்ட தான் ஹாப்பி நியூ இயர் சொல்ல போறேன். நீங்களும் எனக்காக காத்துட்டே இருங்க. நம்ம சிக்கன் வந்துட்டு அப்படியே நல்லா மொறு மொறு மொறுன்னு வருது. அடுப்புல வேகும் போதேவும் வீட்டுல குழந்தைய வந்து கேட்பாங்கல்ல, அம்மா கொடுங்க அம்மா கொடுங்கன்னு. என் மகன் வந்துட்டு அம்மா ரெடி ஆயிடுச்சாம்மா, அம்மா கொடுக்குறீங்களா அம்மா அப்படின்ட்டே இருக்கா. சரி அப்படின்ட்டு கூட என்னடா வச்சு சாப்பிட, பிரெட்டு பிரெட்டு பிரெட்டு.
ബ്രെഡ്.
எனக்கெல்லாம் வந்துட்டு இந்த பிரெட்டு இந்த சிக்கனு இதெல்லாம் வச்சுட்டு சாப்பிட பிடிக்காது. ஆனா இந்த பசங்களுக்கு வந்து இது எங்க இருந்து தான் இந்த ருசியெல்லாம் பிடிச்சிட்டு வர்றாங்களோ, பிடிச்சி நல்லா சாப்பிட பழகிக்கிட்டாங்க.
ഇത് ചാറ് ചാറ്
சாறு இல்லடா, நான் இனிமேல் தான் கிரேவி போடணும்டா. டேய் அது இதுடா வறுத்ததுடா.
എണ്ണ.
நல்லா இருக்கா? சாப்பிடு.
നോ.
வேண்டாம் வேண்டடா, நல்லா இருக்கு.
தண்ணீருண்டு.
நம்மளுடைய சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வதக்கின வெங்காயம் பூண்டு இதெல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம அரைக்க போகிறது இல்லை. இந்த வதக்கணும் பார்த்தீங்களா, இதுலயே வந்துட்டு நம்ம மசாலா பொடியை வந்து கலந்துக்குவோம். போதும். இது கூட வந்து கரம் மசாலா. கரம் மசாலா வந்து எப்பயுமே கம்மியாக சேர்த்துக்கோங்க. தீயை சிம்மில் வச்சு கருக்க விடாமல் நல்லா அப்படியே இந்த வெங்காயத்திலே இந்த மசாலா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துடணும். இங்கே வந்து கல்யாணத்துக்கெல்லாம் அங்கே இப்படி தாங்க வைப்பாங்க, சூப்பராக இருக்கும். கேட்ரிங்கில் இந்த மாதிரி சமையல் தான் நடக்கும். இந்த மசாலா வந்து அப்படியே நல்லா இதில் வதங்கிடுச்சு. நீங்கள் பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். காமி பாப்பா இங்க இந்த வெங்காயம் மசாலா எல்லாம் ஒன்றா ஆயிடுச்சா? இந்த டயத்தில் வந்துட்டு நம்ம வந்து தண்ணி தேவையான, குழம்புக்கு தேவையான தண்ணி, தேங்காய் பால் ஊற்றினாலும் ஓகேங்க. ஏன்னா நாளைக்கு நம்ம சாப்பிடும்போது கெட்டு போயிடும்ல இன்னைக்கு தேங்காய் பால் ஊற்றினா, அதனால நான் வந்து அதை சேர்க்கல. இந்த கிரேவி நல்லா கொதிக்குவோம். இதை தூக்கி அதில் ஊற்றிடுவோம், அவ்வளோதான். இதை எடுத்து இதையே ஊற்றிடுவோமா, அவ்வளோதான். இந்தாலியம் பாத்திரத்துக்கும் அதுக்கும் உருளி, இந்தாலிய உருளி தானே இது, அதுக்குமே இந்த குழம்புக்கும் அப்படி தண்ணி ஊற்றும் கொதி கொதி கொதின்னு கொதிக்குது, தக தக தகான்னு. நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். எப்படி சூப்பராக இருக்கா? ஏன்ப்பா பிங்கி அடி புளியா? அவ்வளோதாங்க. இது வந்து இனி ரெடி ஆயிட்டு வரட்டும். ஒரு 5 நிமிஷத்துல இது கொதிச்சு ரெடியானே போதுங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதாவது நம்மளுடைய குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாமா? காமி பாப்பா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பராக ரெடி ஆயிட்டு இருக்குங்க. இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். கப்பக்கிழங்கு வந்து வெந்துருச்சுங்க. உப்பு சேர்த்துக்கிடலாம். நம்மளுடைய கப்பக்கிழங்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. உப்பு போட்டுட்டோம். இனி மசாலா எல்லாம் போட்டு நல்லா அப்படியே கிண்டி, ஏண்டா வெடி போடுற கப்பக்கிழங்கு வந்து நம்ம களி கிண்டுவோம்ல அந்த மாதிரி கிண்டி எடுத்து மசாலா போட்டு சாப்பிடலாம். எல்லாரும் நைட் 12 மணிக்கு கேக் கட் பண்ணுவோம், சரிங்களா? நீங்களும் நாங்களும் நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம ஃபேமிலியா priyamana thozhi ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து கேக் கட் பண்ணுவோம், சரிங்களா?
சரி சரி மஞ்சு, இன்னும் நிறைய ஆൾക്കാര് கூப்பிட்டுருச்சு. மஞ்சு எங்க, மஞ்சு எங்க, மஞ்சுக்கு ஹாப்பி நியூ இயர் சொல்லணும்னு சொல்லி நிறைய ஆட்கள், நிறைய உறவுகள் கூப்பிட்டுருச்சு.
உறவுகள் சரி சரிங்க மச்சான்.
இப்போ நான் சொல்லிருச்சு, நான் கடையில் இருக்கேன், மஞ்சு வீட்டில் இருக்கு.
ம்
சொல்லியிருக்கு.
சரி.
சரி, அப்படி இருக்கு. எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர்.
கூப்பிட்ட எல்லாருக்குமே ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப அக்கறையா, அன்பா, பாசமா, உங்க குடும்பத்துல ஒரு பொண்ணா நினைக்க போய்த்தானே நீங்க அவ்வளவு அக்கறை எடுத்து காய்ச்ச அப்படி சொல்லவும் பேசுறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப உங்க பாசத்துக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன் அப்படின்னு எனக்கு தெரியல. அன்பான எல்லா உறவுகளுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். சரிங்களா?
என்னோடய ஃப்ரெண்டு பீனா ஃபேமிலியோடு வர்றேன்னு சொல்லியிருந்தா. நான் ஃபோன் போட்ட உடனே நான் வரலப்பா, நான் கடையெல்லாம் அடைக்கல அப்படி இப்படின்ட்டு ஒரே பில்டப்பு. கடைசியில் சரி வராமல் தான் போக போகிறா போல், ஏமாற்றிட்டா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா வண்டி வந்து நிற்கிது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சுங்க. ஓடோடி போய் சரி வாங்க வாங்க அப்படின்ட்டு அன்போடு கூட்டிகிட்டு வந்தேங்க. கூட்டிகிட்டு வந்து நாங்கள் எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டே இருந்தோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பசி வேற, அவங்களும் கடை அடைச்சி வந்தாங்களா, அவங்களுக்கும் பசியாக இருக்கும் இல்லையா, அதனால சரி வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. ஃபஸ்ட்டு குளிராக இருக்குது, அதனால் தரையில் உட்காந்து சாப்பிட முடியாது. டைனிங் டேபிளில் வந்துட்டு 4 சேர் தான் இருக்குது, அவங்க சாப்பிடட்டும் அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் முடிவெடுத்தோங்க. அதனால் கப்பக்கிழங்கு சாதம், chicken kulambu இது எல்லாம் தான் சாப்பிட கொடுத்தோம். என்னப்பா நீ கப்பக்கிழங்கு சிக்கன் குழம்புலாம் வச்சு சாப்பிட்ற, நல்லாவா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே வந்து ஃபேவரட்டான ஒரு ஃபுட்டுன்னு வச்சுக்கோங்க, கப்பா மீன் கறி, கப்பா chicken kulambu அந்த மாதிரி. அதுக்கு அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்களும் உட்காந்து சாப்பிட்டுட்டோங்க. சாப்பிட்டுட்டு பசங்க வந்து நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும் இல்லையா, அதனால கொஞ்சம் நேரம் போய் தூங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி போய் படுத்து தூங்குங்க அப்படின்னு விட்டுட்டு நாங்கள் உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டோங்க. நாங்கள் பேசிகிட்டே இருந்தோம். 12 மணிக்கு போய் பசங்களை எழுப்பலாம் அப்படின்ட்டு அங்கே போய் பார்த்தா அதுங்க என்ன பண்ணிட்டுருக்காங்கன்னு பாருங்களேன்.
பிங்கி ஆண்டோ என்னங்கடா எந்திரிச்சு உட்காந்துருக்கீங்க? Happy new year. Happy new year தங்கங்களா. எல்லா வித நன்மைகளும் செல்வங்களும் பெற்று பல்லாண்டு வாழ்க. Okay, happy new year. அம்மா
நீ என்னம்மா எங்களை எழுப்புறது, நாங்களே எந்திரிச்சு உட்காந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துட்டு நாங்கள் வந்து கேக்கு வந்து கட் பண்ணோங்க. மச்சான் வாங்கிட்டு வந்தார் இல்லையா கேரட் கேக்கு, அதுதான் கட் பண்ணோங்க. என்னப்பா நீங்கள்லாம் கை நொட்டாங்கையில் வச்சு கட் பண்ணுற மாதிரி தெரியுதே அப்படின்னா, ஃப்ரண்ட் கேமரா என்னென்னா நாங்கள் எல்லாருமே இங்கே கட் பண்ணுறோம். அப்போ ஷூட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைல்ல, அதனால கேமரா வந்துட்டு ஃப்ரண்ட் கேமரா வச்சுருந்தோம். அதுதாங்க கை வந்து இப்படி மாறி வந்திருக்கு. சரி பரவாயில்ல, புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணி எல்லாருக்குமே கொடுத்தாச்சுங்க. நைட்டு 12 மணி வேறு ஆச்சா, கொஞ்சமாக போதும் அப்படின்னாங்க. அதனால ஒரு பீஸ் எடுத்து நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. இது வந்து மக்கியா நாள் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா வருடப்பிறப்பு இல்லையா, அது ஆங்கிலமாக இருந்தாலும்
என்னன்னாலும் வருடப்பிறப்பு வருடப்பிறப்பு தான். எல்லா நன்மைகளும் செல்வங்களும் எல்லாருக்கும் அனைத்து வளங்களும் பெற்று நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும். அதனால நான் போயிட்டு காசு எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல போல், அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சுங்க. எல்லாருக்குமே கொடுக்கணும், என்னென்னா வீட்டில் பெரியவங்க தான் கொடுப்பாங்க. இப்போதைக்கு நாம தான் பெரிய மனுஷியாக இருக்கோம், சரி கொடுத்துருவோம் அப்படின்னு கொடுத்தாச்சுங்க. அவங்க வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாகவும் பக்தியோட ஒரு ஹாப்பினஸோடு இருந்துச்சா. எனக்கு அது பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் வந்து எல்லாருக்கும் கொடுத்தேன், எனக்கு வந்து யாரும் கொடுக்கல. அது ஒரு பக்கம் இருக்குது, என்ன பண்ண. அதான் நீங்கள் எல்லாரும் இருக்கீங்களே, நீங்கள் எல்லாருமே உங்கள் அன்பின் வெளிப்படையாக உங்கள் கமெண்ட்டுகளெல்லாம் அப்படியே சும்மா தெருக்கி விடுங்க. எனக்கு அதுவே இந்த வருடப்பிறப்பின் கை நீட்டமாக அமையட்டும், சரிங்களா? ஓகேங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்துட்டு ஓலைப்படக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தென்னை இருக்குது பார்த்தீங்களா, தென்னங்கீத்து, அதில் வந்து வெடி செஞ்சு கொடுப்பாங்க. அந்த இதில் தான் வெடி போட்டோங்க. சரிங்க மக்களே, இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே. நம்மளுடைய சொந்தங்கள் அனைவருக்குமே ஹாப்பி நியூ இயர்.